நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. காலை எதிர்ச்சொல் மாலை, இங்கிலீஷ்ல மார்னிங் ஆப்போசிட் ஈவினிங். காலை அப்படின்னா சூரியன் உதிக்கிற நேரம் காலை. அதே போல சூரியன் அஸ்தமனமாகிறது பார்த்தீங்கன்னா மாலையில் அஸ்தமனமாகும். காலையில பார்த்தீங்கன்னா இருட்டு விலகி வெளிச்சம் வரும், மாலையில வெளிச்சம் விலகி இருட்டு வரும். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் காலையில நல்லா தூங்கி எந்திரிக்கும் பொழுது மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா பாடியும் வந்து ரெஸ்ட்டாக இருக்குது, ஃபிசிக்கலாகவும் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். அதே போல் மென்டலாக மைண்ட்லேயும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். ஆனால் சாயந்தர வேளையில் ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து பிள்ளைங்க வரும் பொழுது, இல்லை வேலை ஸ்தலத்துலேருந்து பெற்றோர்கள் வரும் பொழுது நிறைய இடர்பாடுகள், அதாவது டிராஃபிக்கில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு வர்றது, இல்லை பஸ் ஏறி வரும் பொழுது நிறைய இடர்பாடுகள் வழியாக வரும் பொழுது ஒரு டயர்ட்னஸ் சாயந்தர நேரத்தில் இருக்குங்க. அதே போல் காலையில் எழுந்திரிக்கும் பொழுதே என்னென்ன வேலை செய்யணும்னு அறிபறியாக அவசர அவசரமாக வேலை செய்வோம். சீக்கிரமாக சமைக்கணும், சீக்கிரமாக பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், ரெடி பண்ணணும், அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், காலேஜஸ்க்கு அனுப்பணும். அதே போல் நம்மளும் வேலைக்கு போகணுன்ட்டு பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவசர அவசரமாக வேலைகளை செய்வாங்க. ஆனால் சாயந்தர நேரத்தில் ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு அதே போல் வேலை ஸ்தலத்துலேருந்து வந்து சாயந்தரம் வீட்டுக்குள்ளே வரும் பொழுது ஒரு ரிலாக்ஸ், அப்பா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை நேரத்தில் மக்கள் வந்து ரிலாக்ஸாக இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போகிறதெல்லாம் மாறி போச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு முறையில் நைட்டு போயிட்டு விடியற்காலை வர்ற அந்த மாதிரி வேலை நேரங்கள் வந்து மாறி போயிடுச்சு. அப்போ நைட்டில் போகிற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கி அவங்க என்ன பண்ணுறாங்க, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அதே போல் காலையில் சண்டை போடுவாங்க, ஒரு அவசர சூழ்நிலை இல்லை ஏதோ ஒரு வாக்குவாதம் வரும்போது சண்டை போடுறவங்க மாலையில் ஒப்புரவு ஆகணும்னு சொல்லி எபேசியரில் வாசிக்கிறோம். இப்படி காலையும் மாலையும் மாறி மாறி நம்முடைய வேலைகள் நம்மளை பிஸி பண்ணுது. நம்ம போகிறோம் வரோம் எல்லாமே செய்கிறோம். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் காலையும் மாலையும் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கணுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிப்பாங்க, எந்திரிக்கும் பொழுதே இது இதை செய்யணும்னு நினச்சிட்டு பிளான் பண்ணுறவங்க காலையில் எந்திரிச்சு பைபிளை வாசிக்கணும் ஜெபிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. நேரடியாக வேலைக்கு போயிடுவாங்க. நேரடியாக அவங்களோட ஹவுஸ் ஒர்க்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சரி, நேரம் கிடைக்கல, சாயந்தரம் பார்த்துக்கலாம், சாயந்தரம் வந்து பைபிள் படித்து ரிலாக்ஸாக பைபிள் படித்து ஜெபம் பண்ணலாம் அப்படின்ட்டு வருவாங்க. ஆனால் சாயந்தரம் வரும் பொழுதே பார்த்தீங்கன்னா டயர்டாக வராங்க பார்த்தீங்களா. உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு ரிலாக்ஸ். அப்புறம் ரிலாக்ஸுக்கு ஒரு டிவி போடுவாங்க, சீரியல் ஓடும், இல்லை ஒரு ஃபிலிம் ஓடும், ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும், அதை பார்த்துட்டே இருப்பாங்க, இல்லை மொபைல் நோண்டுவாங்க. இப்படி டைம் வேஸ்ட் பண்ணுவாங்களே தவிர நிறைய பேர் ஆண்டவருக்கென்று நேரத்தை ஒதுக்குறதே இல்லைங்க. வேதத்துல வாசிக்கிறோம், ஒன்று நாளாகமம் இருபத்தி மூணு முப்பதுல நாள்தோறும் காலையும் மாலையும் கர்த்தரை போற்றி துதித்து பாட வேண்டும் சொல்லி வேதாகமத்துல வாசிக்கிறோங்க. அப்ப காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை துதிக்கும் பொழுது நம்முடைய சிறையிருப்பு மாறுங்க. கர்த்தரை துதிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தரை துதிக்கும் போது வியாதிகள் எல்லாம் விலகும். நம்ம கர்த்தரை துதிக்கும் போது நம்முடைய சாபங்கள் எல்லாம் மாறி போகும். நம்ம கர்த்தரை துதிக்கும் போது தரித்திரங்கள் விலகி செழிப்புள்ளவர்களா மாறுவோம். ஆனா கர்த்தரை துதிக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லா வேலையும் செய்வோம். இப்ப பாத்தீங்கன்னா ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. இந்த நாள்ல ஒரு வாரத்துக்குள்ள இந்த டாஸ்க்கை முடிச்சிடணும், இந்த ப்ராஜெக்டை முடிச்சிடணும்னு சொல்லி கொடுக்கும் பொழுது உடனே என்ன பண்ணுவோம், உயிரை கையில பிடிச்சிட்டு காலையும் மாலையும் வேலை செஞ்சு எந்த வேலையும் செய்யாம இந்த டாஸ்க்கை முடிச்சு அப்படியே கொண்டு போய் மேனேஜர்கிட்ட கொடுக்கும்போது ஒரு பெரிய மலையை முறிச்ச மாதிரி ஒரு பெருமூச்சு விடுவோம். இதெல்லாம் செய்யறோம். நம்ம ஆண்டவருக்காக நேரத்தை ஒதுக்குறதே கிடையாது. ஆண்டவரே ஒரு அஞ்சு நிமிஷம் நான் ஜெபம் பண்ணிட்டு போயிடுறேன், ஒரு சின்ன சங்கீதம் படிச்சுட்டு போயிடுறேன் ஆண்டவரே, அப்புறம் மறுபடியும் ரிலாக்ஸாக நான் வந்து எல்லா அதிகாரம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டு போயிடுவோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவருடைய சமூகத்துல வந்து பட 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 படன்னு எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய பெட்டிஷன் விண்ணப்பங்களை எல்லாம் அப்படியே ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர் பதில் கொடுக்குறாரா இல்லையா எதையும் காது கொடுத்து கேட்காம எந்திரிச்சு அவங்க வேலையை பார்க்க போயிட்டே இருப்பாங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையும் எந்திரத்தனமா காலையும் மாலையும் புறப்பட்டு வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்து ரிலாக்ஸ் ஆகி அவங்களோட வேலையை செய்வாங்க. அடுத்த நாள் சமையலுக்கு என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு காய்கறி எல்லாம் வெட்டி ஆயத்தப்படுத்துறவங்க அடுத்த நாள் நம்ம உயிரோடு இருப்போமா, காலையில் எழுந்திருப்போமா அப்படிங்கிற ஒரு நிச்சயம் இல்லாத வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம இவ்வளவு தூரம் பயன்படுத்தி வந்தாரு, இவ்வளவு தூரம் பாதுகாத்து வந்தாரு, காலையிலிருந்து நம்மளை வழிநடத்தி வந்தாரு, வேலை ஸ்தலத்துல கூட இருந்தாரு, படிக்கிற பாடங்கள் மனதில் பதிய கிருபை செஞ்சாரு, காலேஜ் போறக்கு வரக்கு ஆண்டவர் பாதுகாத்து வழி நடத்தினாருன்னு ஒரு நன்றி செலுத்துகிற இருதயம் ஒவ்வொரு மக்களுக்குள்ள இருக்கணுங்க. அப்படி நிறைய பேருக்கு இல்லாதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, வந்தோம் போனோன்னு ஒரு மிஷின் லைஃப் வாழ்றாங்க. உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. காலையில் எழுந்திரிக்கும் பொழுது, ஆண்டவரே காலையில நான் எழுந்திரிச்சிருக்கேன், இன்றைய நாள் முழுது என்னை ஆசீர்வதிங்க, நான் நிர்மூலமாகாமல் இருக்கிறது உங்க கிருபை அப்படின்னு சொல்லி ஆண்டவரை துதிச்சு ஆரம்பிக்கும் பொழுது அந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க கைதொடும் காரியம் ஆசீர்வாதமா இருக்கும். அந்த நாளை முடிக்கும் பொழுது இரவு வேளையில மாலை வேளையில, ஆண்டவரே நீங்க எங்களை பாதுகாத்து வந்தீங்க, எங்க குடும்பத்தை பாதுகாத்தீங்க, என் கணவனை பாதுகாத்தீங்க, என்னுடைய மனைவியை பாதுகாத்தீங்க, என்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்தினீங்க, எங்க பிரயாணத்தை வாய்க்க பண்ணீங்க, எங்களை ஆசீர்வச்சிங்க, நன்றின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் அந்த நன்றியில பிரியப்படுகிறவரா இருக்கிறார். உங்களுடைய வாழ்வை ம பல மடங்கு ஆசீர்வாதமா மாற்றி தருகிறவரா இருக்கிறாருங்க. ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க, எந்த இடத்துல நீங்க தவறுறீங்க.
காலையும் மாலையும் ஆண்டவரை தேடுறீங்களா? இல்லை ஆண்டவரே டாட்டா பை பைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து, ஒருவேளை ஆண்டவருக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம இருந்தீங்கன்னா அந்த ஸ்பேஸை கொடுத்து, ஆண்டவரே நீங்க என்னுடைய சமூக என்னுடைய உள்ளத்துல வாருங்க, என்னோடு பேசுங்க, என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி காலையில ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஏன்னா காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளா இருக்கும்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறேன். காலையில மட்டும் தேடினாதான் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாரா நீங்க கேட்கறது புரியுதுங்க. ஏன் காலையில தேடுறோம்னா நம்முடைய மைண்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். தூங்கி எழுந்திருக்கிறோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எழுந்திருக்கிறோம். அப்ப அந்த மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுது ஆண்டவரை துதிக்கும் பொழுது ஒரு விடுதலையோடு ஒரு சமாதானத்தோடு ஆண்டவரை துதிக்கும் பொழுது நமக்கே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்முடைய மனதுக்கே நம்ம நல்லா ஆராதிச்சிருக்கிறோம், ஆண்டவரை துதிச்சிருக்கிறோம்னு ஒரு திருப்தி இருக்கும். எனவே ஆண்டவரை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருங்க. காலை மாலை எவ்வேளையும் துதிக்கிறது உங்களுடைய கடமை. அது மாத்திரம் இல்லை, உங்களை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியமானதுங்க. எண்ணாகமம் வாசிக்கிறோம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அந்த இடத்துல உங்க பேரை போட்டுக்குங்க, உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அதனால நீங்க அவரை துதிக்கும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரே, நான் இனிமேல் உங்களை துதிக்கிறவனா மாறணும், உங்களை ஆராதிக்கிறவளா மாறணும், ஆண்டவரே உங்களை போற்றி புகழவர்களா மாறணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த நாளில கூட ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை செஞ்சீங்க, நன்றி ஆண்டவரே. காலைக்கு எதிர்ச்சொல் மாலை என்று பார்த்தோம் ஆண்டவரே. காலையிலும் மாலையிலும் எங்களுடைய வேலைகளை செய்கிறோம், எங்களுடைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம், எல்லா இடத்துக்கும் போறோம் வர்றோம். ஆனா உங்களை தேடாமல் ஆண்டவரே நாட்களை கடத்தி கொண்டே போறோப்பா. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. ஏன்னா நாட்கள் பொல்லாதவைகள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோப்பா. எப்பொழுதும் உங்களை துதிக்கிற இருதயம் உள்ளவர்களா எங்களை மாற்றி கொடுங்கப்பா. எந்த வேளையிலும் துதிக்கும்படியாக கிருபை பாராட்டுங்க. தேவைகள் மத்தியில மாத்திரம் துதிக்காதபடி தேவைகளை சந்திக்கிற தேவன் எப்போது எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி காலையும் மாலையும் எவ்வேளையும் துதித்து உங்களை போற்றி புகழ மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். ஒப்பு கொடுக்கிற மக்களை ஆண்டவரே நீங்க நினைவு கூறுங்க, அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்க முடியாதபடிக்கு பிசாசு கொண்டு வருகிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்துல உடைக்கப்பட்டு போவதாகப்பா. கர்த்தாதி கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களும் உங்களை துதிக்க கிருபை பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து கர்த்தரை துதிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.